தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். யாருக்கு உங்கள் ஓட்டு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. இது எப்போதுமே அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை வர தேர்தல் தானே, இதுல என்ன நமக்கு பெருசா ஒரு வித்தியாசம் இருக்கு? நம்ம ஏதாவது ஒரு கட்சிக்கு போடுவோமே, நமக்கு யார் நல்லது பண்றாங்களோ போட்டு போக போறோம் அப்படின்னு பத்துல ஒண்ணு பதினொன்னா கடந்து போக முடியாத ஒரு தேர்தல் இந்த தேர்தல். இது நமக்கு வாழ்வா சாவான்ற பிரச்சனை. ஏன் அப்படி நம்ம இந்த தேர்தலுக்கு மட்டும் அப்படி என்ன நமக்கு முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல பாசிச பாஜக மோடி அரசு செஞ்சிருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தொகுத்து பார்த்தோம்னா, அடுத்தும் அடுத்து இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பாஜக அரசு வந்துருச்சுன்னா இது ஒரு நாடா இருக்காது, அடுத்த தேர்தலும் இருக்காது, நம்ம எல்லாம் இந்த நாட்டினுடைய குடிமக்களாகவும் இருக்க மாட்டோம். அப்படி ஒரு நிலைமை தான் வரும். அதுதான் நமக்கான வாழ்வா சாவான்ற பிரச்சனை. இந்த பிரச்சனையை நம்ம எப்படி எதிர்கொள்ள போறோம், ஏன் இந்த அப்படி என்னதான் நடந்தது இந்த பத்தாண்டுகள்ல அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்த்தாலே நம்மளுடைய பெரிய அரசியல் ஒன்றும் பேச தேவையில்லை, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்ம யோசிச்சு பார்த்தாலே நமக்கு தெரியும் நம்மளுடைய சம்பளம் எவ்வளோ இருந்தது, நம்மளுடைய செலவு எவ்வளோ இருந்தது ஒவ்வொரு குடும்பத்துக்கும், நம்ம வாங்கின இந்த விலைவாசி உயர்வுன்றது யாரால பேசப்பட்டது. இன்னைக்கு எந்த ஒரு பிஜேபி காரனாவது விலைவாசியை பத்தி பேசுவானா? காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது அப்படியே சிலிண்டரை தூக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதும், காய்கறி மாலையை போட்டுக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதும். ஆனா இப்போ சிலிண்டர் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு மேல போயிருச்சு, ஆனா வாய் திறக்கல, எதுவுமே பண்ணல. கேட்டா ராமர் கோயில், ராமர் கோயில் கட்டி முடிக்கப்படாத அந்த கோயிலுக்கே திறப்பு விழா, அதை காட்டியே மக்களை ஏமாத்திடுறாங்க. கேட்டா நம்ம எல்லாம் இந்துக்கள், இந்துக்கள். யார் இந்து? நான் இந்துன்றதுனால எனக்கு வந்து விலைவாசி கம்மியா கொடுக்குறியா, இல்ல அரிசி பருப்பு கம்மியா கொடுக்குறியா? எதுவும் கிடையாது. இந்துக்களுக்குன்னு வேற எதுவும் செய்யறது இல்ல. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்து இந்து இந்துன்னு சொல்லிக்கிட்டு வரானே, இந்த இந்துக்காக நீ என்ன பண்ண? எதுவுமே பண்ணல. ஆனா சொல்லிக்கும் போது கலவரம் ஏற்படுத்துறதுக்கு இந்து தேவை, வேற இவன் பண்ற மோசடி எல்லாத்துக்குமே பேரு இந்து, இது எல்லாமே இந்து ராஷ்டிரம் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிறது தான் பேருக்கு தான் இந்துக்கள் தேவையே ஒழிய அவனுக்கு வேற எதுக்குமே தேவையில்லை. மத்தபடி எல்லாருமே இரண்டாம் தர குடிமக்கள். குடியுரிமை திருத்த சட்டம் வந்தது, இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா ஆக்கு ஆக்குறாங்க. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்ல, அடுத்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தா இந்துக்களுக்கும் அதே நிலைமைதான், இஸ்லாமியர்களுக்கும் அதே நிலைமைதான், கிறிஸ்தவர்களுக்கும், இங்க இருக்கிற எல்லாருமே இரண்டாம் தர குடிமக்கள் தான். அந்த மாதிரி தான் ஆக போறோம். நான் இந்தியன், நான் வந்து இந்திய பிரஜை அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லிக்கவே முடியல. எனக்கு அடுத்து நிறைய தோழர்கள் வந்து பேச போறாங்க, அவங்க நிறைய காரி துப்ப போறாங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்ற ஒரு சில விஷயங்கள், அவங்க மட்டும் இல்ல, இங்க இந்தியாவுல மட்டும் இல்ல, உலக நாடுகளே நம்மளை பார்த்து காரி துப்பிட்டு இருக்கு இந்த பிஜேபி ஆட்சியை பார்த்து. அந்த அளவுக்கு அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறது தான் இந்த பிஜேபியினுடைய ஆட்சி. அதுல நம்ம மூச்சு விடுறதுக்கான ஒரு சிறு சிறு நன்மை என்னன்னா, நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தான். அது நமக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கு அப்படின்றதையும் நம்ம ஒரு பக்கம் நினைச்சு பார்க்கணும். இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி வந்து நமக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கு, நம்மளுடைய மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்குது. உரிமை தொகைன்றது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து என்னது, சலுகை கிடையாது, உரிமை. இடஒதுக்கீடு நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கொடுத்திருக்க சலுகை கிடையாது, உரிமை. அந்த உரிமைன்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதான் பெண்களுக்கு இவங்க வந்து உதவி தொகைன்னு சொல்லல, உரிமை தொகைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெண்கள் காலையில இருந்து இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறாங்க வீட்டுல, அவங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வேணும், அவங்க யாரையும் சார்ந்து இருக்க கூடாது அப்படின்றதுக்காக அவங்க கொடுத்திருக்க ஒரு சிறு விஷயம்தான் வந்து ஆயிரம் ரூபான்றது சிறுசா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு பெண்ணுக்கும் அது எவ்வளவு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குது, ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குதுன்றது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து தெரியும். யாரையும் நான் நம்பி இல்லை, நான் தன்னிச்சையா இருக்கேன் அப்படின்னு நம்மளை வந்து சொல்ல வைக்குது. அதே போல பேருந்து கட்டணம் பெண்களுக்கு இலவசமா கொடுத்துருக்கு. அந் அதுவும் வந்து அந்த அந்த விஷயத்தையும் நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போற பெண்களா இருக்கட்டும், இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், வெளியில போயிட்டு வரணும்னா காசு வந்து வீட்டுல எதிர்பார்க்கணும், இவ்வளவு செலவாகும், இவ்வளவு பஸ் ஃபேர் ஆகுமேன்னு சொல்லிட்டு. ஆனா அது வந்து இலவச பேருந்து மூலியமா நமக்கு எல்லாருக்குமே நிறைவேற்றப்பட்டிருக்கு. நீ நான் யாரையும் நம்ப தேவையில்லை, நான் பஸ் ஏறினா அழகா போய் சேர்ந்துருவேன், எனக்கு வந்து திராவிட மாடல் ஆட்சி அந்த ஒரு சலுகையை வந்து இப்ப கொடுத்துருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போலாம். அது மட்டும் இல்ல, வேலை செய்யற பெண்களா இருக்கட்டும், படிக்கக்கூடிய பெண்களா இருக்கட்டும், அவங்க தங்கறதுக்கான விடுதி முத கொண்டு கட்டி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தங்கும் விடுதிகள் இருக்கு பெண்களுக்கு. இந்த மாதிரியான பல விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம இப்ப முடிவெடுக்கிறதுடைய அடிப்படையில தான் இது நிலைக்குமா நிலைக்காதான்றதெல்லாம் இருக்கு. இப்ப நம்ம முடிவெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான சூழல்ல இருக்கும். யாருக்கு நம்மளுடைய ஓட்டை நம்ம கொடுக்க போறோம், யாருக்கு நம்மளுடைய ஓட்டை செலுத்த போறோம், இந்த மாதிரியான ஒரு ஆட்சி, இந்த ஆட்சியை நம்ம வந்து தக்க வச்சுக்க போறோமா அப்படின்னா அதுக்கு நம்ம இப்ப தேர்ந்தெடுக்க போய இந்த தேர்தல் தான் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு திருப்பு முனையா வந்து அமையணும். ஏன்னா இப்ப இந்தியா கூட்டணியை நம்ம ஆதரிக்கலைன்னா நம்ம அவ்வளவுதான், நம்மளுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தான் போகும். அதனால நம்ம இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு எழுந்துள்ளது. ஏன்னா நம்மளுடைய எதிரி அவ்வளவு ஒரு மோசமான ஒரு எதிரியா இருக்கிறான். மோடி இல்ல பயங்கரமான ஒரு கேடி. அந்த ஆள் கூட பாசிச பாஜக ஆட்சி மீண்டும் வந்தால் எந்த பெண்ணுக்குமே பாதுகாப்பு கிடையாது. நம்ம அவன் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்து நம்ம நினைச்சு பார்ப்போம், ஒவ்வொரு மாநிலத்திலையும் பிஜேபி காரங்க பண்ண அட்டூழியங்களை வந்து நம்ம பார்த்தோம்னாலே ஒவ்வொரு பெண்ணுக்குமே இது பாதுகாப்பற்ற இந்தியானாலே பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு நாடா இருக்குது. அது வந்ததுக்கு என்ன காரணம்? இந்த பிஜேபி ஆட்சி தான் காரணம். உலக நாடுகள் எல்லாம் நம்மளை பார்த்து அவ்வளவு அசிங்கமா பாக்குது. அதுக்கு என்ன காரணம்? இந்த பிஜேபி ஆட்சி தான். இங்க பெண்கள் வாழவே முடியாது, வாழ தகுதியற்ற ஒரு நாடா வந்து இந்தியா இருந்துகிட்டு இருக்கு. இது ஏன் நம்ம பெண்கள் குறித்து இவ்வளவு பேசுறோம் அப்படின்னா, மக்கள் மன்றம் பெண் தலைமைகளை கொண்டிருக்கு.
அப்படிப்பட்ட பெண் தலைமைகளோடு இயங்கக்கூடிய இந்த மக்கள் மன்றம் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற ஒரு நாட்டுல இருக்கிறோம் அப்படின்றதே ஒரு பயங்கரமான ஒரு ப- பய பயம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது தொடரக்கூடாது. இது தொடரக்கூடாதுன்னா நம்ம பிஜேபி ஆட்சியை இந்த ஆ- இந்த அஹ், தேர்தலோட நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த தேர்தலோட நம்ம முடிவுக்கு கொண்டு வரணும்னா நம்ம கண்டிப்பா இந்தியா கூட்டணியை ஆதரித்தே ஆகணும். இது மட்டும் இல்ல, இவங்க மனிதர்களை மட்டும் இல்ல, விலங்குகளை கூட விட்டு வைக்க மாட்டாங்க. கேட்டா மாடு புனிதம், பசு புனிதம்னுவாங்க. ஆனா பசுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அதாவது மக்கள் மன்றம் வந்து முத முதல்ல ஒரு வழக்கு போட்டாங்க. மேதின மேடையில வந்து பறை அடிச்சாங்க காஞ்சிபுரத்துல அப்படின்னு சொல்லிட்டு. பறை அடிச்சதுக்கு போய் வந்து ஒரு வழக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த பறைன்றது ரொம்ப கேவலமான ஒரு கருவி, அது மாட்டு தோலால செய்யப்பட்டிருக்கு, அதை அடிக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கீழானவர்கள் அப்படின்லாம் சொல்லி அது ஒரு கருவியே கிடையாது, அதையெல்லாம் மேடையில ஏத்தவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க மேல வந்து ஒரு வழக்கு போட்டாங்க. ஆனா அதே மாட்டு தோலால தான் மிருதங்கம் செய்யப்படுது. அதை வந்து புனிதம் சொல்லிட்டு எல்லா கோயில்லையும் வச்சுக்கிட்டு வாசிக்கிறாங்க. இது எந்த விதத்துல இதுன்னே தெரியல. மாடு வந்து மாட்டினுடைய கறி வந்து ரொம்ப தீண்டத்தகாது, அதை சாப்பிட்டா குற்றம், அதை சாப்பிட்டா அடிச்சே கொல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. நம்ம என்ன உணவு சாப்பிடணும், நம்ம என்ன உணவு சாப்பிடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறது நம்ம கிடையாது, பிஜேபி ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில தான் நம்ம வந்து இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல் நிறுவிக்கிட்டே இருக்கு. இந்த மாடுக்கு முக்கியத்துவம் இருக்கு, மாட்டு மூத்திரத்துக்கு தான் இங்க வந்து அவன் முக்கியத்துவம் கொடுப்பானே ஒழிய வேற எதுக்குமே கொடுக்க மாட்டான், மனிதர்களுக்கு கொடுக்க மாட்டான். மாடு அதுவும் வந்து அக்பர் சீதா அப்படின்னு சொல்லி விலங்குகளையே வந்து பிரிச்சு வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து இந்த மா மாட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, விலங்குகளுக்கு முக்கியத்துவம் இருக்கு, மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. நம்ம பாதுகாப்பான ஒரு சூழல்ல இருக்கணும், நம்ம கொஞ்சம் உயிர் வாழணும், நம்மளுடைய சந்ததிகள் வாழணும், நம்மளுடைய பிள்ளைகள் வாழணும்னா நம்ம இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும். நாம் எல்லாரும் சேர்ந்து உதயசூரியனுக்கு வாக்களிப்போம், உதயசூரியனை பெருமளவில் வெற்றி பெற வைப்போம். நன்றி.